ஜெயா தொலைக்காட்சி படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றவுடனேயே தனக்கு புதிய உத்வேகம் பிறக்கும் என்று சமையல் கலை நிபுணர் பத்மஸ்ரீ chef damu தெரிவித்துள்ளார். பத்மஸ்ரீ விருதிற்கு தேர்வாகியுள்ள chef damu ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் தான் ஜெயா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சுவையோ சுவையில் ஆயிரத்து ஐநூறு எபிசோடுகளை நடத்தியிருக்கிறேன் என்றும் இதற்காக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னை பாராட்டினார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். அனைத்து வேலைகளையும் நானே செய்யும் அளவிற்கு ஜெயா தொலைக்காட்சியில் சுதந்திரம் இருந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உடம்புலாம் புல்லரிச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான தருணம். நேற்று நைட்டு ஒரு ஒம்பதே கால் மணிக்கு ஃபஸ்ட் டைம் அந்த டிவியில் பார்க்கும்போது, ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்னா இந்த பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினது. எனக்கும் ஜெயா டிவிக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் தொடர்பு. நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சுவையோ சுவை அப்படின்னு வந்தேன். அதில் ஆரம்பித்தேன், நானே சமைச்சேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், திருப்பி நான் சமைச்சேன், திருப்பி வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், பெரியவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். நிறைய ஷோஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயா டிவியில் மாத்திரம் ஆயிரத்தி ஐநூறு எபிசோட் மேலே பண்ணியிருப்பேன். அதுக்கு அம்மா கூட கூப்பிட்டு வந்து என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தினாங்க, ஆயிரம் எபிசோட் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கும் ஜெயா டிவிக்கும் ரொம்ப தொடர்பு. ஜெயா டிவி வந்து சாதாரணமாக நான் என்ன நினைப்பேன், என்னுடைய டிவியாக நினைப்பேன். நான் நான் செட்டுக்கு போனாவே யாரையும் ஒன்றும் கேட்க மாட்டேன், எல்லா செட்டில் போயிடுவேன். ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன், எல்லாமே ரெடியாக இருப்பாங்க. ஆ சார் ரோலிங் ஆக்ஷன். அந்த மாதிரி ஆக்ஷன் சொல்கிறதுலேருந்து லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது எனக்கு வந்து ப்ரிவிலேஜ் கொடுத்துருந்தாங்க. இன்னும் still I have lot of affection on Jaya T V.